Welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்ப அட்டை இருக்கும். குடும்ப அட்டை வகையில் நிறைய டைப்ஸ் இருக்குது. PHH அட்டை இருக்குது, NPHH அட்டை இருக்குது, AAY அட்டை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் 4 வகையான கலரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்ப அட்டைகள் வந்து இருக்கும். இந்த குடும்ப அட்டையில் ஒரு நியூ அப்டேட்டு, ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி தான். அது என்னன்றதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஒரு சில அட்டைக்கு ஒரு சில சலுகைகள் தான் பெற முடியும். மற்ற சலுகைகள் வந்து ஒரு சில அட்டைக்கு வந்து கிடைக்காம போகும். அதுக்கு என்ன காரணம், ஒவ்வொரு அட்டைக்கும் என்னென்ன சலுகைகள் இருக்குது, இப்போ PHH அட்டைக்கு என்னென்ன சலுகை, எதை எதை பெற முடியும், அதே போல் NPHH அட்டை இருக்குது, அந்த அட்டைக்கு என்னென்ன சலுகைகள் பெற முடியும், AA அட்டைக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போது நீங்கள் NPHH அட்டையிலிருந்து PHH அட்டைக்கு நீங்கள் மாற்றிக்க முடியும். அது எப்படி மாற்றணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வண்ண நிறங்களில் நம்ம மனிதனுடைய பொருளாதார வளர்ச்சி அடிப்படையில் கார்டுகள் வந்து வழங்கப்படுகிறது. அந்த ஒவ்வொரு வண்ணங்களில் கார்டுகள் வழங்கப்படுவதற்கான காரணம் என்ன, அந்த வண்ணங்களுடைய அட்டைகளுக்கு என்னென்ன சலுகைகள் இருக்கும், நீங்கள் அந்த பச்சை நிற அட்டை ஓகே, நீல நிற அட்டையை பெற முடியுமா அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு குடும்ப அட்டை சார்ந்த எல்லா சந்தேகமும் தீர்த்துக்கொள்ள ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஒரு வகை இருக்கிற ரேஷன் அட்டையை இன்னொரு வகையாக மாற்றுவதற்கான வழிமுறையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பாருங்கள். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் மிக முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. குடும்ப அட்டை வகையை மாற்றிக்கொள்ள ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லலாம். தற்போது மாற்றிக்கொள்வதற்கான நல்ல ஒரு தருணம் இதுதான். உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை இந்த முக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த துறையினுடைய அமைச்சர் மிஸ்டர் சுப்பிரமணி அவர்கள் இது சார்ந்த விளக்கங்கள் வந்து கொடுத்திருக்காரு. மக்கள் அனைவரும் குடும்ப அட்டையினுடைய வகையை தேவையான ஆவணங்கள் கொடுத்து நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம் என தெரிவித்திருக்கிறார். நம்ம மாநில அளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்த குடும்ப அட்டைகளின் எண்ணிக்கை வந்து 2 கோடியே ஒரு 20 லட்சத்திற்கு மேற்பட்ட குடும்ப அட்டைகள் நடைமுறையில் புழக்கத்தில் இருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 5 வகையான ரேஷன் கார்டு இருக்குங்க. அதாவது எல்லா வகையும் எல்லா வசதியையும் பெறக்கூடிய ஒரு குடும்ப அட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னுரிமை குடும்ப அட்டை, 2 முன்னுரிமை அற்ற குடும்ப அட்டை, 3 சர்க்கரை குடும்ப அட்டை, 4 பொருள் இல்லாத குடும்ப அட்டை, 5 அயோத்தியோனா அன்ன யோஜனா குடும்ப அட்டை அப்படின்னு சொல்லிட்டு 5 வகையான கார்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த 5 வகையும் ஒரு மனிதனுடைய அடிப்படை பொருளாதாரத்தினுடைய அடிப்படையில் வகைப்படுத்தி இந்த கார்டு வந்து ஒவ்வொருக்கும் வழங்கப்படுகிறது.
இப்போது PHH அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப அட்டையை வைத்திருக்கும் நபர்களுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்க அப்படின்னா, கோதுமை, அரிசி, பருப்பு, மேலும் எண்ணெய், அது மட்டும் இல்லாமல் மானிய விலையில் மற்ற பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அத்தியாவசியத்திற்கு தேவையான அனைத்து பொருள்களும் அனைத்து சலுகைகளும் PHH அட்டை, முன்னுரிமை அட்டைன்னு சொல்லுவாங்க, இந்த அட்டைக்கு வந்து வழங்கப்படுகிறது. இந்த அட்டையை வச்சுக்கிறவங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டுமே கிடைக்கும். அடுத்து இரண்டாவதாக இருக்கிற அட்டை NPHH குடும்ப அட்டை. இந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு சில சலுகைகள் மட்டுமே வழங்கப்படுகிறது. போதுமான அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து இந்த சலுகைகள் வந்து கிடைப்பதில்லை, முன்னுரிமை அற்ற குடும்பதாரர்கள் என்ற பட்டியலில் இருப்பதால். இந்த NPHH அட்டைதாரர்கள் PHH அட்டைதாரர்களாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மேலும் அதற்கு தேவையான ஆவணங்கள் எல்லாத்தையும் சரி செய்து நீங்கள் இதில் மாற்றி சலுகைகளை நீங்கள் பெற முடியும். அடுத்து AAY அட்டைன்னு ஒரு அட்டை இருக்கும். இந்த அட்டை வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற மக்கள், மிகவும் ஏழை எளிய மக்களுக்கு இந்த AAY அட்டை வழங்கப்படுகிறது. இந்த அட்டைதாரர்களுக்கு கூடுதலான அரிசி வழங்கப்படுகிறது. 35 கிலோ அரிசிகள், மேலும் பல பொருட்கள், சலுகைகள் என அனைத்தும் வழங்கப்படுவது தான் AAY அட்டை. இப்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், அரசாங்கம் கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் கொடுத்திருக்கிறது. தகுதியான நபர்கள் உங்கள் ரேஷன் அட்டையை மாற்றம் செய்ய விருப்பப்பட்டால் தேவையான ஆவணங்களை கொடுத்து மாற்றிக்கொள்ளலாம். எங்கெல்லாம் நீங்கள் மாற்றலாம். இப்பொழுது அதிகமாக எல்லா இடங்களிலும் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இந்த முகாம்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த முகாம்களில் நீங்கள் ஒரு விண்ணப்பம் பதிவு செய்து கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அட்டையினுடைய வகை மாற்றம் செய்து கொடுப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் மேலும் சிறப்பு முகாம்கள் வந்து நீங்கள் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். மிக எளிமையாக கிடைக்கணும் அப்படின்னா இது போல திட்டங்களின் மூலம் கொடுக்கலாம். இதற்கு மேலும் நீங்கள் வேறு வழி இல்லை என நேரடியாக நீங்கள் வட்டாட்சியர் அவர்களை தொடர்பு கொண்டு அட்டையினுடைய வகை மாற்றிக்கொள்ள மனு செய்து உரிய ஆவணங்கள் சமர்ப்பித்து நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மூன்று வகையில் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில் உங்களுக்கு அட்டை மாற்றி கொடுக்கப்படும், நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த துறையினுடைய அமைச்சர் உறுதிபட தெரிவித்துள்ளார். நம்முடைய தமிழ்நாட்டில் வண்ண நிறங்களில் அட்டைகள் வழங்கப்படுகிறது. குறிப்பாக PHH அட்டை பச்சை நிறத்தில் காணப்படும், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தமிழ்நாட்டில் இந்த பச்சை நிற அட்டை பெற்றவர்கள்தான் அனைத்து சலுகைகளும் பெற தகுதியுடையவர்கள். பொதுவாக நீல நிறம், காக்கி நிறம், பச்சை நிறம், வெள்ளை நிறம் என ரேஷன் கார்டுகள் தமிழ்நாட்டுகளில் விநியோகிக்கப்படுகின்றன.
இப்படிப்பட்ட வகை வெவ்வேறு மனிதர்களுக்கு அவர்களுடைய பொருளாதார அடிப்படையில் பிரித்து வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு உணவுப் பொருள் வழங்கல் துறை என்னென்ன ஆட்களுக்கு யார் யாருக்கு இந்த வண்ண நிறங்களில் அட்டைகள் வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி PHH அட்டைங்கிறது நம்பர் 1. அனைத்து சலுகைகளையும், அதாவது அரிசி, பருப்பு, இதர பொருட்கள் வாங்குவதற்கு தகுதியுடைய அட்டை PHH பச்சை நிற அட்டையாகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வெள்ளை நிற அட்டை. இந்த வெள்ளை நிற அட்டை குறிப்பாக சர்க்கரை அட்டை என்று கூட அழைக்கப்படுவதுண்டு. அரிசிக்கு பதிலாக சர்க்கரை பெற இந்த வகை அட்டை வழிவகை செய்கிறது. இந்த வகை அட்டை அரிசிக்கு பதிலாக கூடுதலாக 3 கிலோ சர்க்கரை பெற வழிவகுக்கிறது. பொது விநியோக திட்டத்தின்படி எந்த ஒரு பொருளும் தேவையில்லை என்று இந்த அட்டை அடிப்படையாக தெரிவிக்கிறது. இதுதான் வெள்ளை நிற அட்டை. அடுத்து காக்கி நிற அட்டை. காக்கி நிற அட்டை என்பது காவலர் அட்டை என்று அழைக்கப்படுகிறது. இந்த காவல் ஆய்வாளர்களுக்கும் அதற்கு இணையான அதிகாரிகளுக்கும் அவர்களுக்கு கீழ் பணிபுரியும் அனைத்து காவலர்களுக்கும் இந்த அட்டை வழங்கப்படுகிறது. இந்த காக்கி நிற அட்டைக்கு அவர்களை சார்ந்த சலுகைகளும் கொடுக்கப்படுகிறது. அடுத்து என்ன அப்படின்னா நீல நிற அட்டை. நீல நிற அட்டை என்பது வனக்காவலர்களுக்கு வழங்கப்படுகிறது. வனக்காவலர் அவர்களுடைய அதிகாரிகளுக்கும் ஆய்வாளர்களுக்கும் அவர்களை சார்கீழ் பணிபுரியும் அனைத்து வனக்காவலர்களுக்கும் இந்த நீல நிற அட்டை வழங்கப்படுகிறது. இப்படியாக உங்களுக்கு நிறங்களில் வண்ண வண்ண நிறங்களில் உங்களுக்கு அட்டை வழங்கப்படுகிறது. அது மட்டுமில்லை, பச்சை நிறம் PHH, NPHH, AAY அட்டைகளும் வழங்கப்படுகிறது. நீங்கள் அட்டைகளை மாற்றிக்கொள்ள விருப்பப்பட்டால் உடனே ஸ்டாலினுடைய அந்த முகாம்களில் நீங்கள் பங்கேற்று மாற்றிக்கொள்ளலாம், அல்லது வட்டாட்சியரை அவர்களை அணுகலாம். அட்டையினுடைய வகையை மாற்றிக்கொள்ள அவங்களுடைய ஓன் வெப்சைட் இருக்குது, அந்த வெப்சைட் லிங்க் தரேன். அந்த வெப்சைட்டில் போயிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இதை மாற்றுவதற்கான முயற்சிகள் செய்யலாம். உங்களுக்கு எதுவுமே தெரியவில்லை என்றால் அருகிலுள்ள இ-சேவை மையத்தை தொடர்பு கொண்டு இவற்றினுடைய விவரங்களை தெரிவித்து அட்டை வகை மாற்றிக்கொள்ள நீங்கள் முயற்சி செய்யலாம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு அடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, டெலிகிராமில் ஜாயின் பண்ணிவிடுங்க. லீகலான எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அரசு கவர்மெண்ட் ஜாப் பற்றிய எல்லா அப்டேட்டுமே நேரடியாக டெலிகிராம் சேனலில் கொடுப்போம். நீங்கள் படிச்சிருப்பீங்க, உங்கள் குழந்தைங்க, உங்கள் பிள்ளைங்க படிச்சிருப்பாங்க, உங்கள் உறவினர்கள் படிச்சிருப்பாங்க, வேலைக்காக தேடிட்டு இருப்பாங்க, அரசு வேலை பெற முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்முடைய டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சொத்து சம்பந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும், உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட போகிறோம், போட்டுட்ருக்கோம். நீங்கள் உடனே வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எல்லா விதத்திலும் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Okay, bye.